அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அறிவிச்சிருக்க ஒரு புதிய குடியேற்ற திட்டம் பத்தி நாம ஆழமா பார்க்க போறோம். இதுக்கு பேரு கோல்டு கார்டு திட்டம்.
ஆமா, இந்த திட்டத்தின்படி தனிநபர்கள் $1 மில்லியன் கட்டணம் அல்லது நிறுவனங்கள் ஒரு வெளிநாட்டு ஊழியருக்காக $2 மில்லியன் செலுத்தி சட்டப்பூர்வ வதிவிடத்தையும் காலப்போக்குல அமெரிக்க குடியுரிமைக்கான ஒரு பாதையையும் பெற முடியும்.
இந்த அறிவிப்பு ஒரு பெரிய விவாதத்தையே கிளப்பியிருக்கு. அதாவது இந்த கோல்டு கார்டு திட்டம் அமெரிக்காவுக்கு திறமையானவங்களை ஈர்த்து நாட்டின் கருவூலத்தை வலுப்படுத்த போற ஒரு புத்திசாலித்தனமான பொருளாதார உத்தியா?
இல்ல, இது அதிபர் ட்ரம்போட மற்ற கடுமையான குடியேற்றக் கொள்கைகளுக்கு முற்றிலும் முரணா அமெரிக்க குடியுரிமையையே பணக்காரங்களுக்கு விக்கிற ஒரு செயலா?
இதுதான் இன்னைக்கு நம்ம விவாதத்தோட மைய கேள்வி. சரி, இந்த கோல்டு கார்டு திட்டம் ஒரு ரொம்ப பிராக்டிக்கலான, காலத்துக்கேத்த ஒரு நல்ல பாலிசி. இத நாம உணர்ச்சி பூர்வமா பார்க்காம ஒரு பொருளாதார கண்ணோட்டத்துல பார்க்கணும். அதிபர் ட்ரம்ப் ரொம்ப தெளிவா சொல்லியிருக்கார், இந்த திட்டம் மூலமா வர்ற ஒவ்வொரு டாலரும் நேரா அமெரிக்க கருவூலத்துக்கு போகும்னு. அதாவது பில்லியன் கணக்குல பணம் நாட்டுக்குள்ள வரும். அதை வச்சு நம்ம உள்கட்டமைப்பை மேம்படுத்தலாம், கல்விக்கு செலவழிக்கலாம். இது முதல் நன்மை. ரெண்டாவது, நம்மளோட டாப் யூனிவர்சிட்டிகள்ல படிக்கிற வெளிநாட்டு மாணவர்களை அவங்க படிப்பு முடிஞ்சதும் இங்கேயே வேலைக்கு வச்சுக்க முடியலன்னு பெரிய பெரிய டெக் கம்பெனிகள் வருஷக்கணக்கா புகார் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த திட்டம் அந்த பிரச்சனைக்கு ஒரு நேரடி தீர்வு. சீனா, இந்தியா, பிரான்ஸ் மாதிரி நாடுகள்ல இருந்து வர்ற புத்திசாலி பட்டதாரிகளை நாம இழக்க வேண்டியதில்லை. சொல்லப்போனா இது ஒன்னும் நம்ம புதுசா கண்டுபிடிக்கிற விஷயம் இல்ல. இங்கிலாந்து, கனடா, ஆஸ்திரேலியா மாதிரி பல நாடுகள்ல இதே மாதிரி கோல்டன் விசா திட்டங்கள் வெற்றிகரமா நடந்துட்டு இருக்கு. இந்த குளோபல் டேலண்ட் போட்டியில நம்ம பின்தங்கிடக்கூடாது. கடைசியா, இது ஏற்கனவே இருக்கிற EB-5 visa திட்டத்தோட ஒரு அப்டேட். அந்த பழைய திட்டத்துல நிறைய சிக்கல்கள் இருந்துச்சு. தாமதம், சில நேரங்கள்ல ஊழல் புகார்கள் கூட வந்துச்சு. இந்த கோல்டு கார்டு திட்டம் அந்த சிக்கல்களை எல்லாம் தவிர்த்து ஒரு சுத்தமான வேகமான பாதையை உருவாக்குது. வர்த்தக செயலர் ஹாவர்ட் லெட்னிக் சொல்ற மாதிரி, அதிக வருமானம் ஈட்டக்கூடிய, நாட்டுக்கு அதிக வரி செலுத்தக்கூடிய சிறந்த மனிதர்களை இது கொண்டு வரும். சும்மா பணம் கட்டினா மட்டும் போதாது, $15,000 கட்டி முழுமையான பின்னணி சோதனைக்கு பிறகுதான் அனுமதி கிடைக்கும். சோ இது ஒரு பாதுகாப்பான, பொருளாதார ரீதியா நாட்டுக்கு லாபம் தரக்கூடிய ஒரு ஏற்பாடு.
இந்த திட்டம் அதிபர் ட்ரம்போட அமெரிக்காவை மீண்டும் சிறந்ததாக மாற்றுவோம்ங்கிற முழக்கத்தோட அடிப்படை கொள்கைகளுக்கே எதிரானது. குடியேற்றம்ங்கிறது ஒரு சமூக விஷயம். அத வெறும் பணப்பரிவர்த்தனையா மாத்துறது ரொம்ப அபத்தமானது. யோசிச்சு பாருங்க, ட்ரம்போட இந்த இரண்டாவது நிர்வாகம் முதல் 10 மாசத்துல செஞ்சது என்ன? லாஸ் ஏஞ்சலஸ், சார்லாட் மாதிரி நகரங்கள்ல லட்சக்கணக்கான ஆவணங்கள் இல்லாத குடியேறிகளை குடும்பம் குடும்பமா பிரிச்சு பெரிய அளவுல நாடு கடத்தல் நடவடிக்கைகளை எடுத்தாங்க. ஒரு பக்கம் பல வருஷமா இங்க வாழ்றவங்களை இரக்கமே இல்லாம வெளியேத்திட்டு, இன்னொரு பக்கம் $1 மில்லியன் பண மூட்டையோட வர்றவங்களுக்கு சிவப்பு கம்பளம் வினிக்கிறது எவ்ளோ பெரிய முரண்பாடு. இது அவரோட தீவிர ஆதரவாளர்கள் மத்தியிலேயே பெரிய சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கு.
அப்புறம் நீங்க EB-5 திட்டத்தை பத்தி சொன்னீங்க. ஆமா, அதுல சிக்கல்கள் இருந்திருக்கலாம். ஆனா அதுல ஒரு முக்கியமான நிபந்தனை இருந்துச்சு. முதலீட்டாளர்கள் குறைஞ்சது 10 அமெரிக்கர்களுக்கு வேலைவாய்ப்பு உருவாக்குற ஒரு தொழில முதலீடு செய்யணும். ஆனா இந்த கோல்ட் கார்டு திட்டத்துல அந்த நிபந்தனையே இல்ல. இது எதை காட்டுது? வேலைவாய்ப்பை உருவாக்குறதோ திறமைய வளர்க்கறதோ நோக்கம் இல்ல. அரசாங்கத்தோட கஜானாவை நிரப்புறது மட்டும்தான் ஒரே நோக்கம். இது திறமையை விட பணத்துக்கு முன்னுரிமை கொடுக்குது. இது அமெரிக்க குடியுரிமையோட மதிப்பை குறைச்சு அதை ஒரு சூப்பர் மார்க்கெட்ல விக்கிற பொருள் மாதிரி ஆக்கிடுது. அதிபர் ட்ரம்ப் இது Green Card ஐ விட சிறந்தது, அதிக சக்தி வாய்ந்ததுன்னு சொல்றார். அதிக சக்தி வாய்ந்ததுன்னா என்ன? சட்டப்பூர்வமா ஒரு நிரந்தர வதிவிட அட்டையை விட இது எப்படி சக்தி வாய்ந்ததா இருக்க முடியும்? இது வெறும் அரசியல் வார்த்தை ஜாலமா, இல்ல இதன் பின்னாடி சொல்லப்படாத வேற சலுகைகள் இருக்கா? இதுக்கு எந்த விளக்கமும் இல்ல.
நீங்க திறமையை விட பணத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படுதுன்னு சொல்றீங்க. ஆனா அந்த பார்வை முழுமையானது இல்லைன்னு நான் நினைக்கிறேன். அமெரிக்க பல்கலைக்கழகங்கள்ல இருந்து வர்ற சிறந்த பட்டதாரிகளை தக்க வச்சுக்க முடியலன்னு பிசினஸ் தலைவர்கள் சொல்றத அதிபர் நேரடியா மேற்கோள் காட்டுறார். இது திறமையை ஈர்க்கிறதுக்கான ஒரு வழிமுறை தான். அந்த $1 மில்லியன் ஒரு ஃபில்டர் மாதிரி. நம்ம நாட்டுக்கு உண்மையிலேயே பொருளாதார ரீதியா பங்களிக்க முடியும், அதுல தீவிரமா இருக்காங்கன்னு நிரூபிக்கிறவங்கள அடையாளம் காண இது உதவுது. ஹோவர்ட் லட்னிக் சொன்னதை மறுபடியும் ஞாபகப்படுத்துறேன். பணம் மட்டும் தகுதி இல்ல, முழுமையான பின்னணி சோதனை இருக்கு. சட்டவிரோதமா பணம் சம்பாதிச்சவங்களோ கிரிமினல் ரெக்கார்டு இருக்கவங்களோ உள்ள நுழைய முடியாது. அதனால இது திறமையையும் பொருளாதார பங்களிப்பையும் சட்ட ஒழுங்கையும் ஒன்னா இணைக்கிற ஒரு ஸ்மார்ட்டான திட்டம்.
ஒரு நிமிஷம், உங்க வாதத்துல ஒரு அடிப்படை பிரச்சனை இருக்கு. திறமைதான் முக்கியம்னா அந்த EB-5 திட்டத்துல இருந்த வேலைவாய்ப்பு உருவாக்குற நிபந்தனையை ஏன் நீக்கணும்? என் கேள்விக்கு நீங்க நேரடியா பதில் சொல்லல. ஒரு திறமையான தொழில் முனைவோர் இங்க ஒரு கம்பெனியை ஆரம்பிச்சு 10 அமெரிக்கர்களுக்கு வேலை கொடுக்கறது பெரிய பங்களிப்பா, இல்ல அரசாங்க கஜானாவுக்கு நேரடியா பணம் கொடுக்கறது பெரிய பங்களிப்பா? நீங்களே சொல்லுங்க. வேலைவாய்ப்பு நிபந்தனையை நீக்கினது மூலமா இந்த திட்டத்தோட உண்மையான நோக்கம் நாட்டின் பொருளாதாரத்தை வளர்க்கறதில்ல, அரசாங்கத்தோட பேங்க் பேலன்ஸை ஏத்துறது தான் அப்பட்டமா தெரியுது. கனடா, ஆஸ்திரேலியா மாதிரி நாடுகள்ல இந்த மாதிரி திட்டங்களால என்னாச்சுன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அங்கெல்லாம் வெளிநாட்டு பணம் வந்து குவிஞ்சதால ரியல் எஸ்டேட் விலைகள் விண்ண முட்டிடுச்சு. உள்ளூர் மக்களால சொந்தமா ஒரு வீடு கூட வாங்க முடியாம போயிடுச்சு. அதே நிலைமை அமெரிக்காவுக்கு வராதுன்னு என்ன நிச்சயம்?
அது ஒரு முக்கியமான கேள்விதான், நான் ஒத்துக்கிறேன். ஆனா நீங்க ரெண்டு விஷயத்த ஒன்னா குழப்பிக்கிறீங்க. EB-5 திட்டத்தோட வேலைவாய்ப்பு உருவாக்கும் நிபந்தனை கேட்க நல்லா இருந்தாலும் நடைமுறையில அதை கண்காணிக்கிறது ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. நிறைய நேரங்கள்ல அந்த வேலை வாய்ப்புகள் உருவாக்கப்பட்டதா வெறும் காகிதத்துல தான் இருந்துச்சு. அதனால நிறைய மோசடிகள் நடந்துச்சு. அதுக்கு பதிலா இந்த நேரடி கட்டண முறை ரொம்ப வெளிப்படையானது, எந்த சிக்கலும் இல்ல. வர்ற பணம் நேரடியா கருவூலத்துக்கு போகுது. அதை வச்சு அரசாங்கம் ஒரு பெரிய உள்கட்டமைப்பு திட்டத்தை செயல்படுத்தினா அது 10,000 வேலைவாய்ப்புகளை கூட உருவாக்கலாம். அது இன்னும் பெரிய நன்மை தானே?
நீங்க கொள்கை முரண்பாடு பத்தி பேசுனீங்க. ஒரு நாட்டின் குடியேற்ற கொள்கைங்கிறது ஒரே ஒரு நேர்கோட்ல பயணிக்க முடியாது. அதுக்கு பல முகங்கள் இருக்கணும். சட்டவிரோதமா வர்றவங்கள கட்டுப்படுத்துறது ஒரு பக்கம், அதே சமயம் சட்டப்பூர்வமா நாட்டுக்கு நன்மை செய்ய வர்றவங்கள வரவேற்கிறது இன்னொரு பக்கம். இதுல என்ன முரண்பாடு இருக்கு? இது ஒரு விரிவான அணுகுமுறை. சட்டத்தை மதிக்காதவங்களுக்கு ஒரு மாதிரியான நடவடிக்கையும், சட்டத்தை மதிச்சு நாட்டுக்கு முதலீடு செய்ய வர்றவங்களுக்கு இன்னொரு மாதிரியான வரவேற்பும் கொடுக்கறது தான் ஒரு திறமையான அரசாங்கத்தோட அடையாளம்.
மன்னிக்கவும், நான் இத ஒரு விரிவான அணுகுமுறையா பார்க்கல. இது ஒரு சந்தர்ப்பவாத அணுகுமுறை. ட்ரம்போட மொத்த அரசியல் வாழ்க்கையுமே கடுமையான குடியேற்ற கட்டுப்பாடுகளை மையமா வச்சுதான் கட்டப்பட்டது. அவர் ஆதரவாளர்கள் கிட்ட அவங்க உங்க வேலைகளை பறிக்கிறாங்கன்னு சொல்லி தான் ஓட்டு வாங்கினாரு. இப்போ அவரே பணக்கார வெளிநாட்டவர்களுக்கு மட்டும் கதவை திறந்து விடுறாரு. இது சட்டம் எல்லாருக்கும் சமம்ங்கிற கொள்கையே கேலி கூத்தாக்குது. இதுல ஒரு நிலையான கொள்கையே இல்லைன்னு தெரியுது. பணக்காரங்களுக்கு ஒரு சட்டம், ஏழைகளுக்கு ஒரு சட்டமா? ஒரு பக்கம் குடும்பங்களை பிரிச்சு குழந்தைகளை தனியா முகாமுக்கு அனுப்புற நிர்வாகம், இன்னொரு பக்கம் $1 மில்லியன் கொடுத்தா போதும்னு சொல்றது எந்த விதத்துல நியாயம்? நீங்க சொல்ற மாதிரி இது ரெண்டு கண்கள் இல்ல, இது இரட்ட வேஷம். இது அவரோட சொந்த ஆதரவாளர்களுக்கே புரியுது. அதனாலதான் அவங்க மத்தியிலே எதிர்ப்பு கிளம்பியிருக்கு.
நீங்க உணர்ச்சி பூர்வமா பேசுறீங்க, ஆனா புள்ளி விவரங்கள் வேற மாதிரி சொல்லுது. நாம சிறந்த மனிதர்கள்ங்கிற வார்த்தை எடுத்துக்கலாம். அது சிலருக்கு கோவத்தை வரவழைக்கலாம். ஆனா அதுக்கு பின்னாடி இருக்கிற பொருளாதார உண்மையை நம்ம புரிஞ்சுக்கணும். வர்த்தகச் செயலர் லெட்னிக் என்ன சொல்றாரு? இப்போ இருக்கிற Green Card வைத்திருப்பவர்கள் சராசரி அமெரிக்கரை விட குறைவா சம்பாதிக்கிறாங்கன்னு புள்ளி விவரம் சொல்லுது. இந்த திட்டம் மூலமா வர்றவங்க அதிக வருமானம் ஈட்டுவாங்க, அதிக வரி கட்டுவாங்க. அவங்க இங்க வந்து நுகர்வோரா இருப்பாங்க, வீடு வாங்குவாங்க, கார் வாங்குவாங்க. இதனால நாட்டின் ஒட்டுமொத்த பொருளாதாரம் உயரும். இது யாரையும் தரம் தாழ்த்துற விஷயம் இல்ல. குடியேற்றத்தால நாட்டுக்கு வர்ற பொருளாதார பலனை எப்படி அதிகப்படுத்தலாம்னு யோசிக்கிற ஒரு புத்திசாலித்தனமான நகர்வு இது. நாம இதை ஒரு பிசினஸ் முடிவா பார்க்கணும்.
அப்ப அந்த இடத்துக்கு தான் வர்றீங்க. ஒரு மனுஷனோட மதிப்ப அவன் சம்பாதிக்கிற பணத்தை வச்சு அளக்கலாமா? நாட்டோட பங்களிப்புங்கிறது வெறும் டாலர் கணக்கு மட்டும்தானா? $1 மில்லியன் இல்லாத ஒரு விஞ்ஞானி அவரோட கண்டுபிடிப்பால லட்சக்கணக்கான உயிர்களை காப்பாத்தலாம். ஒரு கலைஞர் நம்ம கலாச்சாரத்தை உலக அளவுல கொண்டு போகலாம். ஒரு சமூக சேவகர் நம்ம சமூகத்துல இருக்கிற பிரச்சனைகளை தீர்க்கலாம். இவங்கெல்லாம் சிறந்த மனிதர்கள் இல்லையா? அவங்க பங்களிப்புக்கு மதிப்பே கிடையாதா? இந்த திட்டம் சிறந்த மனிதர்கள்னா பணக்கார மனிதர்கள்னு ரொம்ப குறுகிய ஒரு வரையறையை உருவாக்குது. இது அமெரிக்காவோட பன்முகத்தன்மை, சம வாய்ப்புங்கிற அடிப்படை கொள்கைகளுக்கு எதிரானது.
ஒரு நாட்டோட உண்மையான பலம் மக்களோட திறமையிலையும் அவங்களோட புதுமையான சிந்தனைகளும் தான் இருக்கு, அவங்களோட பேங்க் அக்கவுண்ட்ல இல்ல. இந்த திட்டம் மூலமா திறமையான ஆனா ஏழையான ஒருத்தருக்கு கதவை மூடிட்டு திறமையே இல்லாத ஆனா பணக்காரனான ஒருத்தருக்கு கதவை திறக்கிறோம். இதுதான் உங்க பார்வையில புத்திசாலித்தனமான நகர்வா?
நீங்க சொல்ற பாயிண்ட்ல நியாயம் இருக்கு. ஆனா இந்த திட்டம் மற்ற குடியேற்ற வழிகளை ரத்து செய்யலையே. விஞ்ஞானிகள், கலைஞர்கள், திறமையாளர்கள் வர்றதுக்குன்னு ஏற்கனவே பல வழிகள் இருக்கு. இது ஒரு கூடுதலான வழி, அவ்வளவுதான். இது பொருளாதார ரீதியா பலவீனமா இருக்கிறவங்கள நிராகரிக்கல, பொருளாதார ரீதியா பலமா இருக்கிறவங்களுக்கு ஒரு வேகமான பாதையை தருது. உலகத்துல எல்லா நாடுகளும் தங்களுக்கு தேவையான திறமைகளை ஈர்க்க போட்டி போட்டுட்டு இருக்கு. இந்த மாதிரி ஒரு திட்டத்தை நாம கொண்டு வரலேனா அந்த $1 மில்லியன் முதலீடும் அந்த திறமையான நபரும் கனடாவுக்கோ ஆஸ்திரேலியாவுக்கோ போயிடுவாங்க. நாம வாய்ப்பை இழந்துடுவோம். இது ஒரு யதார்த்தமான போட்டி. இதுல உணர்ச்சியை விட நாட்டின் நலன் தான் முக்கியம்.
அந்த நாட்டின் நலன்கிறது யாருக்கான நலன்? ஒரு சில பணக்காரர்களுக்கும் அரசாங்கத்தோட கருவூலத்துக்கும் மட்டும்தானா, இல்ல ஒட்டுமொத்த சமூகத்துக்குமா? ஒரு சமூகம் பணத்தை மட்டுமே தகுதியா பார்க்க ஆரம்பிச்சா அதோட தார்மீக திசையே மாறிடும். நாம எந்த மாதிரியான ஒரு நாட்டை உருவாக்க நினைக்கிறோங்கிறது தான் இங்க உண்மையான கேள்வி. வாய்ப்புகளின் பூமியா இல்ல ஏறம் விடும் சந்தையா? இந்த கோல்டு கார்டு திட்டம் அமெரிக்காவை ரெண்டாவது பாதையில தான் கொண்டு போகுது. இது ஒரு தற்காலிக நிதி ஆதாயத்துக்காக நம்ம நீண்ட கால விழுமியங்களை விலை பேசுற மாதிரி இருக்கு.
இந்த உரையாடலோட இறுதியில என்னோட நிலைப்பாடு ரொம்ப தெளிவானது. இந்த கோல்டு கார்டு திட்டம் அமெரிக்காவின் தற்போதைய பொருளாதார தேவைகளையும் உலகளாவிய போட்டியையும் மனசுல வச்சு எடுத்த ஒரு சரியான, நடைமுறைக்கு ஏத்த முடிவு. இது உணர்ச்சிகளை ஒதுக்கி வச்சுட்டு எண்களையும் பொருளாதார வளர்ச்சியையும் அடிப்படையா கொண்ட ஒரு கொள்கை. இது நாட்டின் கஜானாவை நிரப்பும், அதே சமயம் உலகின் தலைசிறந்த தொழில்முனைவோரையும் முதலீட்டாளர்களையும் நம்ம நாட்டுக்கு கொண்டு வர ஒரு தெளிவான சட்டப்பூர்வமான வழி.
நாம விவாதிச்சதுலேருந்து எனக்கு என்ன புரியுதுன்னா, இந்த திட்டம் ஒரு சின்ன நிதி ஆதாயத்துக்காக அமெரிக்காவோட நீண்ட கால குடியேற்ற கொள்கைகளையும் சமத்துவ கொள்கைகளையும் பலி கொடுக்குது. இது ஒரு பக்கம் கடுமையான கட்டுப்பாடுகள், நாடு கடத்தல், இன்னொரு பக்கம் பணக்காரங்களுக்கு மட்டும் விதிவிலக்குன்னு ஒரு இரட்டை நிலைப்பாட்டை காட்டுது. இது ஒரு பெரிய கொள்கை முரண்பாடு. சுருக்கமா சொன்னா, இது அமெரிக்காவின் ஆன்மாவை விற்கிற ஒரு செயல்.
நிச்சயமா. இந்த கோல்டு கார்டு திட்டத்தோட தாக்கங்கள் ரொம்ப சிக்கலானது. இத நம்ம பல கோணங்கள்லேருந்து பார்க்க வேண்டியிருக்கு. ஒரு நாட்டின் பொருளாதார தேவைகளுக்கும் அதோட தார்மீக கொள்கைகளுக்கும் நடுவுல நடக்கிற ஒரு முக்கியமான விவாதத்தை இது ஆரம்பிச்சு வச்சிருக்கு.
ஆமா, இந்த விவாதம் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த திட்டம் அமெரிக்காவுக்கு நல்லதா கெட்டதா? உங்க கருத்துக்களை யூடியூப் கமெண்ட்ஸ் பகுதியிலயோ அல்லது theopenmicpodcast@gmail.com என்ற மின்னஞ்சல் முகவரிக்கோ அனுப்புங்க. உங்க கருத்துக்களை கேட்க நாங்க ஆவலா இருக்கோம்.